அனைவருக்கும் வணக்கம். சுவையான பாவக்காய் எள்ளுக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு தேவையான பொருளெல்லாம் வீடியோவில் காட்டியிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கிட்டு, அதே வடைச்சட்டியில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நிலக்கடலையும் தேவையான அளவு மிளகாயும் சேர்த்து நம்ம அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி இன்னொரு தட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு, வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து, பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு, ஒரு தக்காளியை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, நம்ம கழுவி கட் பண்ணி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற பாவக்காயும் சேர்த்து வதக்கி, அது தேவையான அளவு உப்பும் சேர்த்து வதக்கிட்டு, ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த புளி தண்ணியிலேயே பாவக்காய் வேகிற அளவுக்கு மூடி வச்சிடலாம். பாதி வெந்த பின்னாடி நம்ம இந்த கேப்பில் தனித்தனியாக எள்ளை தனியாக நிலக்கடலை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது பாவக்காய் கொஞ்சம் வெந்த பின்னாடி நம்ம முதல்ல நிலக்கடலையும் வரமிளகாயும் அரைச்சி வச்ச பவுடரை சேர்த்து கிளறி விட்டுட்டு ஒரு துண்டு வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்ச எள்ளை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்குனா சுவையான பாவக்காய் எள்ளு கறி ரெடி. இது சுடு சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். செய்து பாருங்க ஒரு தடவை. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன் நலத்துடன்.